சிவாய் நம ஓம். தெய்வன பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். இன்றைக்கி சனி பிரதோஷம், தும்பப்பூ மாலை கோர்த்துருக்கேன். எங்களோட மலேசியா ஐத்த சாலா ஐத்தை வந்து சிவபதவி அடைஞ்சிட்டாங்க பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு. ஸோ அவங்களுக்காக நான் தும்பப்பூ மாலை கோர்த்துருக்கேன். அவங்க மலேசியாவில் சிவபதவி அடைஞ்சதுனால இந்த மாலையை நான் ஏகாம்பரேஸ்வரர் சிவபெருமானுக்கு கொடுக்குறேன். அவங்களுக்கு போடுற மாதிரி நினச்சி சிவபெருமானுக்கு கொடுக்குறேன். அம்பாளுக்கு, உற்சவமூர்த்திகளுக்கு எல்லாருக்கும் இருக்குது. இதெல்லாம் உதிரி பூவு. இது மெடல், சாரி கப்பு. ஜெயங்கொண்ட சோழீஸ்வரரே போற்றி. வெற்றி வாகை சூடுறதுக்கு நம்ம இராணுவ வீரர்கள்லாம் ஜெயிக்கணும், சமரசமாக ஆயிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்குவோம். நம்ம எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட பேரும் புகழோட ஏழு ஏழு தலைமுறையும் நல்லா இருப்போம். சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம் செஞ்சு கோடீஸ்வரரா, குபேரரா, சோமஸ்கந்த மூர்த்தியா, கைலை மலையா உயர்ந்து நல்லா இருப்போம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேர் ஊன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும். இந்த எங்கள் சாலா ஐத்த சிவபதவி அடைஞ்சதுக்காக முக்தீஸ்வரரே போற்றி. ருத்ராட்சம் வச்சுருக்கேன், ருத்ர கோடீஸ்வரரே போற்றி. இதெல்லாம் பூ பூவு பூவன நாதரே போற்றி. தும்பப்பூவு இது நித்திய கல்யாணி, நித்திய கல்யாணியே போற்றி. பூவேந்திய நாதரே போற்றி. பூனா புஷ்பவன நாதரே போற்றி. பூவன நாதரே போற்றி. ஓகேவா? நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். இங்கே பாருங்கள், மெடல், கப்பு எல்லாமே இருக்குது. ஜெயங்கொண்ட சோழீஸ்வரரே போற்றி. வெற்றி வாகை சூடுறதுக்கு எங்கள் ஐத்த சிவபதவி அடையணும்னு நான் எல்லாருமே சிவாய் நம்ம சொல்லிக்குவோம். எல்லாரும் நல்லா இருப்போம் ஆயுள் ஆரோக்கியத்தோட. சிவாய் நமவும். திருச்சிற்றம்பலம்.